எஸ் மக்களே, சண்டே எபிசோட் முடிஞ்சது. சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. சாண்ட்ராவின் நடிப்பு திறமையை பார்க்க வேண்டும் என்றால் இன்றைய எபிசோடை போய் பாருங்கள். ஒருத்தங்க வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக நடிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். PR teams, for your kind information, எனக்கு நடிப்பாக தான் தெரிஞ்சது. உங்களுக்கு உண்மையாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக அதை உண்மையாக வச்சுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு தோணுதான் நான் சொல்ல முடியும். ஓகே, ஸோ நம்ம வந்து போகலாமா ஷோக்குள்ளே? ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஸ்பான்சர்ஸ் ஏதோ ஸ்நாக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகே, விஜய் சேதுபதி வந்த உடனே ஒரு வேலையை பார்த்தார். நேற்று வந்து பரவாயில்ல நல்லா பண்ணாருன்னு சொன்னவங்கெல்லாம் வாயில் டெட்டால ஊற்றி கழுவிக்கோங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிற மாதிரி ஒரு வேலையை வந்த உடனே பார்த்தாரு. என்ன பண்ணார்? சாண்ட்ரா கோவமாக இருக்கீங்களா, ப்ளீஸ் கோவப்படாதீங்க அப்படின்னாரு. ஏன் சார் வாயில் கேட்குறீங்க, அப்படியே போனீங்கன்னா உள்ள வீடு வரும். சாண்ட்ரா கொஞ்சம் வெளியில் வாங்கன்னு கூப்பிட்டு, மன்னிச்சிருங்க சாண்ட்ரா, காலில் விழுந்துட்டு மன்னிச்சிருங்க பிரஜன்னு காலில் விழுந்துட்டு கோட்டை கழட்டி போட்டு போயிருங்க சார். அசிங்கமா இல்லை? இது வரைக்கும் யாருக்கிட்டையாவது கேட்டிருக்காரா மக்களே சார்? அந்த மாதிரி கோச்சுக்காதீங்கன்னு யார்கிட்டயாவது சொல்லியிருக்காரா? என்ன சாண்ட்ரா மட்டும் உங்களுக்கு ஸ்பெஷலு? அந்த வீட்டில் அவங்க கண்டஸ்டன்ட் உங்கள் ஃப்ரெண்டு ஒய்ஃப் எல்லாம் கிடையாது. இது வரைக்கும் அந்த அம்மா பண்ணது ஃபுல்லாக தப்பு. பிரஜன் சொன்னதை எழுதி வச்சு கேட்டிங்களே, சாண்ட்ரா சொன்னதை ஒரு லிஸ்ட்டு போட்டால் 2 பேப்பர் பத்தாது. சார் தமிழன் தானே சார் நீங்கள்? ஏன் மக்களை, விஜய் சேதுபதி தமிழன் தானா இல்லை வேறு ஏதாவது ஊர்க்காரரா? எனக்கு உண்மையிலேயே டவுட்டாக இருக்குது. அந்த அம்மா சொல்லுது, கேரளாவில் வந்து இப்படிலாம் இருக்காது, தமிழ்நாட்டில் சர்வே பண்ண நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் கம்மு. தமிழ்நாட்டில் ஒரு முகமூடி போட்டுட்டு தான் இருக்கணும், நேச்சுரலாக இருக்க விட மாட்டாங்க. ஆனால் கேரளாலாம் அப்படி இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லுது. அது டெலிகாஸ்ட் ஆயிருக்கு, ஊர் ஃபுல்லாக வீடியோ சுற்றுது. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பிஆர் டீமில் தமிழங்களா இல்லை கேரளா ஆளுங்களா? எனக்கு தெரிஞ்சு தெளிவான தமிழில் தானே கமெண்ட் போடுறாங்க. ஏங்க எனக்கு புரியல, நம்மளாம் தமிழ்நாட்டில் தானேங்க இருக்கோம், தமிழ் தானேங்க பேசுகிறோம். நம்மளுக்கு நம்மளோட மொழியும் நம்மளோட ஊரும் எவ்வளோ முக்கியம். அதை ஒருத்தங்க இழிவாக பேசுகிறாங்க, காசு வாங்கிட்டு கூட அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், யாராவது உண்மையான தமிழ் ஆளுங்க காசு வாங்கியிருந்தீங்கன்னா நம்மளுக்கு பணம் முக்கியமாக எது முக்கியம்னு தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க. நம்மளோட ஸ்டேட்டை விட்டு கொடுத்து தான் ஒன்று பண்ணணுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க பண்ண எல்லா கேமுமே தொலையுதுன்னு விட்டுடலாம். பார்வதி பண்ணாததில்லை, திவாகர் பண்ணாததில்லைன்னு விட்டுடலாம். பட் இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி ஒதுக்குறது? இது டெலிகாஸ்ட்டும் ஆகிருக்கு, எனக்கு புரியலை சீரியஸாகவே. நம்ம நாட்டை நம்ம ஸ்டேட்டை டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, தமிழ்நாடு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு புரியல. இப்போ நம்மளுக்குள்ளே பேசிக்கிறது வேற, நம்மளுக்குள்ளே ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிக்கிறது வேற, என்னத்தையாவது சொல்லிக்கிறது வேறு. அது ஒரு நேஷ்னல் டெலிவிஷன் பப்ளிக் ஷோ, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற இடத்துல போய் அவங்களுக்கு சோறு போட்டு அவங்கள வாழ வச்சுட்டு இருக்கிற ஊரை தப்பாக சொல்கிறவங்கள பேம்பர் பண்ணணுமா?
என்ன மாதிரியான சரி, அவங்க மனநிலையை அவங்க புருஷன் கூட அவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கணும். அதுக்கு பதில் அவங்க புருஷன் கொடுக்கணும். அவர் நல்ல தமிழனாக இருந்தால் அவர் பதில் கொடுப்பா. அப்படி இங்கே தானே உட்காந்து திங்கிறோன்னு கேட்கணும். சரி, உங்கள் விஷயம், உங்கள் பர்சனல். உங்களுக்கு கேரளா அவ்வளோ பெருசாக இருந்தால் நீங்கள் போய் கேரளாலே உட்காந்துக்கோங்க, எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வரீங்க? என்ன எனக்கு புரியல சீரியஸாக. வீட்டுக்குள்ளே 4 சுவத்துக்குள்ளே பேசினாலே தப்பாக இருக்கிற ஒரு டாபிக் தூக்கிட்டு வந்து டெலிவிஷனில் பேசி அதை டெலிகாஸ்ட்டும் பண்ணி அதை ஹோஸ்ட்டுக்கு காமிக்காமல் விட்டு நல்லா பண்ணுறீங்க டெலிவிஷன், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க. அந்த இடத்துல வேறு யாரும் இல்லை, இருந்தது திவ்யா, சாண்ட்ரா, கமருதீன், பிரஜின் தான் நினைக்கிறேன். வேறு யாராவது இருந்திருந்தால் கிழிஞ்சிருக்கும். தெரிலங்க எனக்கு. இதை என்கரேஜ் பண்ணியே ஆகணுமா? எனக்கு சீரியஸாகவே புரியலை. நான் இதுக்கே கிட்டத்தட்ட 3 நிமிஷம் பேசிட்டேன் இந்த ஒரு டாப்பிக்கே. எனக்கு ஷோக்குள்ளேயே போகல, ஷோக்குள்ளே பெருசாக ஒன்றும் இல்லவும் இல்லை. சரி விடுங்க, எனக்கு இது பயங்கர கடுப்பாயிடுச்சு. அவர் வந்தோடனே are you okay baby அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி தான் கேட்டார். கடுப்பு கருமம். அதுக்கப்புறமா என்னங்க கேட்டார்? ஐயோ எனக்கு மைண்டே சரியில்லைங்க சீரியஸாக. இந்த 50 நாள் உள்ளே வந்தாச்சுன்னா அதுக்கு ஒரு செலப்ரேஷன் வேறு. இது வரைக்கும் 50வது நாள் இவ்வளோ கேவலமாக பிக் பாஸில் ஒரே ஒரு தடவை இருந்திருக்கு. இது 2வது தடவை. ஒரு சீசனில் ஒருத்தர் வந்து இதில் டாப்லேயே இருந்தார் ஓட்டிங்கில். ஆனால் பயங்கர மோசமாக கேம் விளையாண்டார். இவர் ஜெயிக்கக்கூடாது, நார்மல் மக்கள் எல்லாருமே ஐயோ இவர் ஜெயிச்சாங்கன்னா பெரிய பேட் எக்ஸாம்பிள் ஆயிரும் பயந்து அவர் ஜெயிச்சார் இல்லையா? அந்த சீசனில் தான் அந்த 50வது எபிசோடு அப்படி இருந்திருக்கும் மேபி. என்னடா இவ்வளோ நாள் ஆச்சு இன்னும் யாரும் நல்லவங்களா கண்ணுக்கு தட்டுப்படலையே அப்படின்னு. அடுத்து இந்த சீசன் 8th சீசனில் முத்துக்குமரன் நம்மளுக்கு தெரியும். 7th சீசனில் ஓரளவுக்கு அர்ச்சனா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அவங்க தான் வந்திருப்பாங்கன்னு நம்ம ஒரு கெஸ் பண்ணியிருப்போம். 5th சீசனில் ராஜும் தெரியும், 4th சீசனில் ஆரியும் தெரியும். 3rd season கொஞ்சம் அதெல்லாம் ஃபஸ்ட்டு 3 சீசன் நம்ம விட்டுடலாம் ட்ரையல் செஷன்ஸ். ஏன்னா அதில் வந்து தெரியுது தெரியலன்ற. அதில் கூட செகண்ட் சீசனில் ரித்விகான்னு நம்ம ஓரளவு கெஸ் பண்ணிட்டோம். தேர்ட் சீசனில் இந்த 5 பேரில் தான் ஒருத்தர் வருவாங்க அப்படி கவின் சாண்டி, முகேன் இல்லை தர்ஷன் யாராவது தான் இருப்பாங்கன்னு ஒரு கெஸ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு சீசன் விட்டுருங்க, அது ஃபஸ்ட்டு ட்ரையல் வெர்ஷன். இந்த சீசன் 50வது நாள் யாருமே டைட்டில் வின்னருக்கு சூப்பர்னு சொல்கிற மாதிரி இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் நான் சொல்லட்டுமா? அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் கிடையாது, வெளியில் இருக்கிற மக்கள் தான். சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பிஆர் டீமாக ஃபார்ம் ஆகி, சாரி மக்களே, கொஞ்சம் ஜென்ரல் டிஸ்கஷன் நான் சொல்லிடுறேன், எனக்கு இருக்கிறதா சொல்லணும்னு தோணுது. ஷோ ஒன்றுமே இல்லை இன்னைக்கு, அதை நம்ம கடகடன்னு டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிடலாம். வெளியில் இருக்கிற பிஆர் டீம்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள ஒரு பக்கம் பாராட்டுறது, இன்னொரு பக்கம் அவங்க உள்ளுக்குள்ளே காம்படிட்டர்னு ஒருத்தரை சொல்லுவாங்கல்ல, அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுறது. இந்த ரெண்டுமே நடக்குது. அப்போ நார்மல் ஆடியன்ஸ்க்கு என்ன ஆகும், ஒருவேளை இவங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்களுக்கு பிடிக்கலனா கூட அவங்க வந்து பிடிக்கலன்னு சொல்கிறவங்களையும் இவங்களுக்கு பிடிக்காம போகும். ஓ அப்படிதான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு ஒரு டிஃபால்ட்டான ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
கனி, விக்ரம், எஃப்ஜே இவங்க 3 பேரையும் த சோகால் டாக்ஸிக் கேங்குக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஸோ வெளியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வக்ரம் விக்ரம் வக்ரம் விக்ரம், விக்ரம் மேலே ஒரு சேரை வாரி பூசுறது, எஃப்ஜேலாம் ஒரு ஆளாக அவன் கெட்டவன் அவன் மேலே ஒரு சேரு, கனி பாய்சன் அவங்க மேலே ஒரு சேரு. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. ஏன் இதை பண்ணுறாங்கன்னு நான் கெஸ் பண்ணுறேன்னா, சப்போர்ட் பண்ணுறதுக்கு அங்கே பாயிண்ட்டே இல்லை. அவங்க எல்லாருமே ரொம்ப மோசமாக போன வாரம் விளையாண்டாங்க. உட்கார வச்சு லிட்ரலி விக்ரம புள்ளி பண்ணாங்க. வெறுப்பேத்துறதுங்கிறத தாண்டி அது போயிடுச்சு. அது வெறுப்பேத்துறது இல்லை. இப்போ அவங்க அது கீழே படுத்து பெருக்கிட்டு இருந்தது, விளையாண்டுக்கிட்டே பெருக்கினதெல்லாம் நீங்கள் வெறுப்பேத்துறதுன்னு வச்சுக்கலாம். பட் அப்படி செய்யும் போது ஒருத்தரை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதோ, கிண்டல் பண்ணுறதோ, என்ன சொல்கிறது, புள்ளி பண்ணுறதோ எப்படி வெறும் வெறுப்பேத்துறதுல வரும்? தவறு இல்லையா? அதை விஜேஎஸும் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. விக்ரம மார்க் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோமே எல்லாரும், இவங்க என்ன பண்ணுறாங்க? சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க? லிட்ரலி விக்ரம் குண்டா இருக்கான்னு சொல்கிறாங்க, ஆடி காமிக்கிறாங்க, இடுப்பை ஆட்டி காமிக்கிறாங்க. உனக்கு இந்த இடத்துல தான் பெருசாக இருக்குன்னு சொல்லி அவங்க இடுப்பை, அவரோட இடுப்பை காமிக்கிறாங்க. இதெல்லாம் டெலிகாஸ்டே பண்ணல, பாதி டெலிகாஸ்ட் பண்ணல, கேட்கவும் இல்லை. விஜேஎஸ் என்ன புள்ளி வேணாலும் அவர் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கலாமா? அவர் ஃப்ரெண்ட்ஸ் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்கங்கிறதுக்காக இன்றைக்கி அது அஃபீஷியல் ஆயிடுச்சு, பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. நான் 24 ஹவர்ஸ் போட்டனாலே முக்கால்வாசி பார்த்துட்ருக்கேன். மேபி நைட்ஸ் நான் பார்த்துருக்க மாட்டேன். கனி அண்ட் கேங் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதை தப்புன்னு இவர் வந்து சொன்னார். நீங்கள் குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணி ஒருத்தங்களை வந்து டார்கெட் பண்ணுறீங்க, அது தப்பு, அவங்க தனியாக விளையாடுங்கன்னாரு. ஆனால் அந்த வார்த்தையை இந்த கேங் கிட்ட சொல்லலை. அவங்க பண்ணால் தப்பு, இவங்க பண்ணால் நியாயம்னு எப்படி விஜய் சார் ஆகுது? ஒரு ஹோஸ்ட் நடுநிலையாக இருக்க வேண்டாமா? எல்லாருக்கும் தப்பு நீங்கள் ஒரு சைடு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது. ஒரு சைடு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக இருக்கணும், ஹோஸ்ட்டாக இருக்கக்கூடாது. ஹோஸ்ட்னா 2 பேருக்கும் தப்புனா தப்பு, 2 பேருக்கும் சரினா சரி. அவருக்கு பிரஜின் சாண்ட்ரா திவ்யா பண்ணால் சரி, பார்வதி வேற, பார்வதி பண்ணால் சரி. இதே கனி அண்ட் கோ பண்ணால் தப்பு. அவங்க டீசெண்டாக தானே பண்ணுறாங்க. அவங்க அப்படி புள்ளி பண்ணவே இல்லையே யாரையும். என்னைக்காவது பார்வதியை உட்கார வச்சு இவங்க சுற்றி கிண்டல் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. சண்டை வரும்போது மட்டும் தான் அப்படி திருப்பிட்டு போகும். யாராவது அப்படி பண்ணி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சாண்ட்ராவையோ பிரஜினியோ திவ்யாவையோ பார்வதியோ யாரையாவது உட்கார வச்சு புள்ளி பண்ணியிருக்காங்களா? பட் அந்த கேங் பண்ணுச்சு. அவ்வளோ திமிரு, அவ்வளோ தலக்கணம். மக்களே நான் சொல்கிறேன், கேமுக்காகலாம் சாண்ட்ரா பண்ணலை. அவங்க கேரக்டரே இதுதான். அவங்க சாதாரணமாக பேசும்போதே நீ தமிழன் தானே அப்படின்னு இலக்காரமாக தான் பேசுகிறாங்க. அவங்க ஏன் திவ்யா கூட ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள் எல்லாரும்? ஏன்னா அவங்களும் கேரளா, அது ஒன்று தான் காரணம். பார்வதி கூட அவங்க ஃப்ரெண்ட்லியாலாம் இல்லை. விஜய் சேதுபதி சொல்கிறாரு பார்வதி பெரிய புத்திசாலி, சாண்ட்ராவை யூஸ் பண்ணிக்கிறாங்கலாம் கிடையாது. சாண்ட்ரா தான் சென்டரிங்க, அவங்க தான் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறாங்க. இன்னைக்கு கதர்ன கதர் ஏன் தெரியுமா? கேம் தப்பாக போயிருச்சோ, புருஷன் போயிட்டாரோ. அவங்க உள்ளே வந்தது பிரஜினுக்காக விளையாட, அவங்களுக்காக விளையாட கிடையாது. அவங்க அவ்வளோ தூரத்துக்கு தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கு காரணமே பிரஜின் நல்லவராக தெரியணுன்றதுக்காக தான். நிறைய இருக்குது மக்களே. சாண்ட்ராவோட கேமில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. சாண்ட்ரா புத்திசாலி, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்கக்கிட்ட பெரிய பிரச்சனை இருக்குது. அவங்க தமிழன்னா கேவலம்னு நினைக்கிறாங்க ஒன்று.
ரெண்டாவது, யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய வார்த்தையை கொட்டுறாங்க. அவங்க ரொம்ப மோசமாக இருக்காங்க. நான் இப்படி நினைக்கல. அந்த சின்ன தம்பிக்கு அவார்டு கொடுத்தப்ப அவர் பாவடை தூக்கி போகும்போது அவங்க சிரிப்பாங்க. எவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அவங்க உள்ளே வரும்போது நான் பயந்தேன், ஐயோ எனக்கு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நோ, ரொம்ப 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 மோசமாக இருக்காங்க ரெண்டு பேருமே. திவ்யாவுக்கு சாண்ட்ரா மேலே இருக்கிறதும் அதே ஊர் பாசம்தான். மதுரைக்காரங்க மதுரைக்காரங்கன்னு ரெண்டு பேர் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று பிடுங்கி போட்டாச்சு. இந்த 3ல் ஒன்று வெளியில் போகலேன்னா, விஜேஎஸ் சார் தமிழ்நாட்டில் தான் சார் நடிக்கிறீங்க, தமிழ்நாடு தான் சார் உங்களை நாங்கள் தான் சார் உங்களை கொண்டாடுறோம், புரிஞ்சுக்கோங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. சரி, அந்த 50வது நாளில் யார் இருக்க தகுதி இல்லைன்னு கேட்டாங்க. இதில் வந்து இந்த கேங் நான் அப்படியே சொல்லிடுறேன். நம்ம புள்ளி கேங் வந்து கனி விக்ரமை டார்கெட் பண்ணுச்சு. கனி அண்ட் கோ வந்து இவன் புள்ளி கேங்கை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் நல்லா இருந்ததை மட்டும் நான் சொல்கிறேன். இதில் சூப்பரான பாயிண்ட் சொன்னது விக்ரமும் எஃப்ஜேவும் தான். தரமாக சொன்னாங்க. அரோரா அமித்லாம் வந்து ரம்யாவை சொல்லிட்டாங்க. கெமியுமே ரம்யாவை தான் சொன்னாங்க. வினோத் ரம்யாவை சொன்னார். சாண்ட்ரா வந்து விக்ரமா சொன்னாங்க, கனியை சொன்னாங்க. அது அந்த கேங்கே சொல்லிச்சு சாண்ட்ரா எழுந்து. பிரஜன் வந்து வியானாவை சொன்னாங்க. மேக்கப் போட்டு வந்து உட்காடுறாங்களாம். பிக் பாஸே என்ன சொன்னார், ப்ரெசன்டபுளாக இருங்கன்னு எஃப்ஜேட்ட சொல்லி விட்டார். நம்ம 1 ஹவரில் வரலன்னு நினைக்கிறேன், 24 ஹவர்ஸில் வந்தது. பிக் பாஸே சொன்னார், மேக்கப் யாரும் போட மாட்டேங்கிறீங்க, மேக்கப் போட்டு உங்களை அழகாக காமிச்சுக்கோங்கன்னு பிக் பாஸ் சொன்னார். இந்த பிரஜன் எவ்வளோ முட்டாளாக இருந்தால் அதை ஒரு பாயிண்ட்டாக சொல்லுவார், 50 நாள் உள்ளே இருக்காங்க மேக்கப் போட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. இவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கணும் அவர். அவர் ஏன் ஷைனாலன்னு ஒரு ஒரு செகண்டும் ப்ரூஃப் பண்ணுறாருங்க. சீரியஸாக சொல்கிறேன். அதை வியானா சொல்லிருச்சு, இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லாதீங்க பிரஜன் நல்லா இல்லைன்னு. சார் சின்ன பொண்ணுங்க வியானா, அது காரித்துப்புற மாதிரி இருக்குது அவரோட அறிவு. ஒன்றும் சொல்கிறக்கு இல்லை. நம்ம சொல்லுவோம். விக்ரம் சொன்னார் இந்த மாதிரி சாண்ட்ரா சார், ஏன்னா அவங்களுக்கு கேம் எது, பிக் பாஸோட கேம் எது, கண்டஸ்டன்ட் கூட விளையாட வேண்டிய கேம் எதுனே புரியலை, எங்களை வெறுப்பேற்றுறேன்னு பிக் பாஸை மதிக்காமல் இருக்காங்கன்னு சொன்னோடனே கிளாப்ஸு, சரியான கிளாப்ஸ் பறந்தது. வேற லெவல் பாயிண்ட்டு, வேற லெவல் பாயிண்ட்டு சீரியஸாக. அடுத்து எஃப்ஜே, அவர் ரொம்ப அழகாக சொன்னார். அதுக்கு ஏன் கிளாப்ஸ் வரலன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப அழகாக சொன்னார், நாங்கள்லாம் குரூப்பாக விளையாடுறோம் குரூப்பாக விளையாடுறோம்னு சொல்லி இவங்களும் குரூப்பாக தான் சார் விளையாடுறாங்க அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு கிளாப்ஸ் வந்திருக்கும், கட் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதி வந்து இவங்க குரூப்பாக விளையாடுறனால சப்போர்ட் பண்ணுன்ற மைண்ட் செட்டுக்கு போயிட்டார். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இவங்கெல்லாம் சொல்லி முடித்தாங்க. அடுத்த கேள்வி, நாமினேஷன் யார் யாரை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது. எல்லாரும் அதான் அதே மாதிரி இந்த கேங் அந்த கேங்கை சொல்லிச்சு. அந்த கேங் அதாவது கனியன் கோ பண்ணதை பெருசாக யாரும் பார்க்கல.
பிரஜித் மட்டும் ரைட்டு பேசுகிறாங்க, என் காதில் விழுந்தது அப்படின்னாரு. உன் காதில் தேவையானதே விழுகாது போடா டேய் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நான் ரொம்ப ரசிச்சிருக்கேங்க அவர், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப வெறுத்துட்டேன், ரொம்ப ரொம்ப வெறுத்துட்டேன். ஓகேங்களா? சாரி, நான் போட்டதுக்கு சாரி, நான் இப்போயே சொல்லிடுறேன். அண்டு இவங்க அதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாருமே சுபிக்ஷா தெளிவாக சொன்னாங்க, நான் கண்ணுக்கு நேரம் பார்த்தேன் சார், உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி போட்டாங்க. இதில் எல்லாரும் ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களே பாரு தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிடையாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது யார்? சாண்ட்ரா. சாண்ட்ரா தான் சொல்லித்தராங்க. இந்த குரூப் நாமினேஷன் ஆரம்பித்து விட்டதே சாண்ட்ரா தான், பார்வதி இல்லை. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியலை. ஏன்னா அது சாண்ட்ராவோட புத்திசாலித்தனம். சாண்ட்ரா நல்லா நெருப்பை தக தகன்னு எரிய வச்சுட்டு முதல்ல பார்வதி கமருதீனையும் போடுவாங்க, அதுக்கப்புறம் திவ்யாவையும் போட்டு கொளுத்திடுவாங்க. அவங்க புருஷன் மட்டும் தான் கூட்டு போவாங்க கடைசியில். அங்கே இருக்கிற மக்களுக்கு அது தெரியல. ஓகேவா? ஸோ எல்லோரும் வந்து பார்வதி தான் மாஸ்டர் மைண்டுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது தவறு. இங்கே கனி தான் மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லி, ஆனால் எல்லாரும் இந்த பாயிண்ட் மென்ஷன் பண்ணாங்க. அந்த சாண்ட்ரா அண்ட் கோக் வந்து கனியையும் விக்ரமையும் பிடிக்கல இருக்காரு. தெளிவாக யாரோ சொன்னாங்க, கனியையும் விக்ரமையும் பிடிக்கல, கனி விக்ரம் சுபிக்ஷாவை பிடிக்கல, அதனால் அவங்க 3 பேரையும் டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே தெரியுதுங்க, உள்ளே இருக்கிறவங்களுக்கு யாரும் முட்டாள் கிடையாது, எல்லாருக்கும் சூப்பராக தெரியுது. ஆனால் அங்கே இருக்கிற அந்த நம்ம அன்பு கேங்குன்னு சொல்கிறவங்க டீசென்சியை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். புள்ளி கேங்க்கு டீசென்சி தேவைப்படலை. யாரோ சொல்லியிருக்காங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அதான் ஷோக்கு டிஆர்பி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அடித்து ஆடுறாங்க. இவங்க வந்து டீசென்சி மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறதுனால ஒரு லிமிட்டில் நிறுத்திடுறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேவா? அண்ட் 50வது நாள் எனக்கு இந்த நிமிஷம் யார், இந்த நிமிஷம் இப்போ வரைக்கும் நான் பார்த்த கேமில் எனக்கு யார் வின் பண்ணணும்னு தோணுதுன்னா எனக்கு விக்ரம் தான் தோணுது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ரொம்ப டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் பண்ண மாக்கிங் எல்லாம் தவறு இல்லை, ஏன்னா அதெல்லாம் ரியாக்ஷன், ஆக்ஷன் கிடையாது. ஆக்ஷன் பண்ண பார்வதியே உள்ளே இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் பிஆர் டீம் சொல்லும் போது ரியாக்ஷன் கொடுத்த விக்ரம் உள்ளே இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அவங்க மார்க் பண்ணி ஆக்ட் பண்ணும்போது டீசெண்டாக தான் ரியாக்ட் பண்ணணும்னு ஒரு அவசியமும் கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. தெளிவான பதிலடி தான் விக்ரம் போன வாரமும் கொடுத்தாரு, அதுக்கு முந்தின வாரமும் கொடுத்தாரு, இந்த வாரமும் கொடுத்தாரு. மார்க்கிங்லாம் இந்த வாரம் அவர் பண்ணல. அவர் மார்க் பண்ணுறாரு மார்க் பண்ணுறாரு அவரை மாதிரி சேண்டாக தான் பண்ணிட்டு சுத்துச்சு. விக்ரம் ஒன்றுமே பண்ணலை, நான் பார்த்தேன். விக்ரம் வக்ரம் விக்ரம்னு சொல்லி பரப்பி விடுறது எல்லாமே பிஆர் டீம் தான். ஓகேவா? இது என்னுடைய கருத்து. ஓகேங்களா? இந்த நாமினேஷன் டிஸ்கஷனுக்கு அவர் ஒன்றுமே சொல்லலை. விஜேஎஸ் இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு, இண்டிவிஜுவல் கேம் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. இதே வாய் தான் பார்வதியும் திவாகரையும் குத்துனப்ப ஏன் குத்துறீங்கன்னு கேட்டுச்சு அத்தனை பேரை. இப்போ அவர் என்ன சொல்ல வராருன்னா, யார் தப்பு பண்ணுறாங்களோ பண்ணலையோ எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி எல்லாரையும் நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வாங்க, அப்போ தான் எங்களுக்கு தேவையானவங்களை நான் தூக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். கேமை அவங்களே அன்ஃபேராக விளையாட சொல்லி சொல்கிறாங்க. கேமோட உண்மைத்தன்மையை கெடுக்கிறாங்க. அதாவது சூப்பர் சிங்கரில் சில சீசனுக்கு முன்னாடி இது நடந்தது. உண்மைத்தன்மையை கெடுத்து அவங்களுக்கு தேவையானவங்களை கொண்டு வந்தாங்க. அதுதான் இப்போ இனிமேல் இந்த பிக் பாஸ் ஷோ இப்படி தான் போகும். மேக் ஷியோர் மக்களே, வேஸ்ட் ஆஃப் டைம் ஓட்டிங் எல்லாமே வேஸ்ட். ஓட் போடுங்க, நான் வேண்டான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்க பிளான் பண்ணி தான் அந்த நாமினேஷன் அப்படி எடுத்துகிட்டே வந்திருக்காங்க. அவங்க தான் சொல்லி கொடுத்தே அமுச்சு விட்டுருந்துருக்கணும். எல்லோரும் நாமினேஷனில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு தேவையானவங்களை தூக்க முடியும். இது சேனலோட பிளான், வேறு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு ஒருத்தவங்க வின்னராக வரணும், அவங்கள கடைசி வரைக்கும் தூக்கிட்டு வரணும்னா தப்பு செய்கிறவங்க மட்டும் நாமினேட் ஆனால் வெளியில் போயிடுவாங்க. எல்லோரும் நாமினேட் ஆகணும், வீக் பிளேயர் சொல்லி ஒரு 2 பேரை தூக்கணும். இது பியூராக சேனலோட பிளான், நல்லாவே தெரிஞ்சது. இதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக சேவ் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு அரோரா, அதுக்கப்புறம் ரம்யாவும் சாரி கனியும் பார்வதியும், அப்புறம் விக்கல்ஸு, அப்புறம் வியானா, சபரி, அமித்து, கடைசியில் பிரஜின்னு, கெமி, ரம்யா உட்காந்துருந்தாங்க. ரம்யாட்ட சொல்லவே சொல்லிட்டார், ரொம்ப இதில் இருக்கீங்க போயிருவீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லி தான் நாமினேட்டே பண்ணார். சாரி காப்பாற்றி விட்டார். 2 பேர் இருந்தாங்க. அப்பயே சாண்ட்ரா நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சந்திரமுகி வெளியில் வந்தாங்க. உங்களுக்கு நார்மல் எலிமினேஷனில் பிக் பாஸ் சொல்லுவாருன்ட்டு போயிட்டார். பிக் பாஸ்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது, பார்வதி தான் படிக்கிறாங்க. 2 கார் வரும், நீங்கள் 2 பேர் ஏறுவீங்க, ஒருத்தர் எலிமினேட் ஆயிடுவாங்க, ஒருத்தர் உள்ளே வருவாங்கன்னு ஒன்று. சாண்ட்ரா ஓன்னு அழுக, நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அச்சு தப்பு பண்ணிட்டேன் அச்சு அப்படின்னு. பிரஜின் நான் வந்துடுவேன், அவர் கான்ஃபிடென்ட்டாக பாருங்க, நான் கண்டிப்பாக வந்துடுவேன், நான் 3 வாரம் சூப்பராக கேம் விளையாண்டுருக்கேன் சார், அதை நாங்கள் சொல்லணும் சார், நீங்கள் உங்கள் பொண்டாட்டிக்கு சிஞ்சா அடித்ததை தவிர வேறு எதுவுமே பண்ணலை 3 வாரமாக. நீங்கள் அப்படி நீங்கள் கேம் விளையாண்டிங்கன்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே டர்ட்டி கேம், டீசென்ட் கேம் ஒன்றுமே விளையாடலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் அவர் என்னமோ கான்ஃபிடென்ட்டாக நான் நல்லா விளையாண்டுருக்கேன், அந்த அம்மா ஓட அழுகுது. எல்லாமே ட்ராமாங்க. எனக்கு தெரியும் 100% சாண்ட்ராட்ட சொல்லியிருப்பாங்க பிரஜின் போக மாட்டார்னு. பட் இதை வச்சு நீ ஒரு சிம்பத்தி ட்ராமா போட்டுக்கோ, நீ போன வாரம் ஃபுல்லாக பயங்கர மோசமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்க, இந்த வாரம் ஃபுல்லாக சாண்ட்ரா நல்லவ நாடகம் போடுவாங்க மக்களே, பார்த்துக்கிட்டே இருங்க, இந்த வாரம் ஃபுல்லாக நல்லவ நாடகம் போடுவாங்க. அதுக்கான ப்ரீலூட் தான் அது. ப்ரீலூட்னா அந்த முன்னாடி சொல்லுவாங்கல்ல, ஒரு டீசர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான டீசர் ட்ரெய்லர் தான் நம்ம இன்றைக்கி பார்த்தது. நல்லவ மோடுக்கு போகிறது. அடுத்த வாரம் ஃபுல்லாக சரி ஓகே அப்படின்னு அந்த ஃபஸ்ட் வீக் ஒன்று மெயின்டைன் பண்ணாங்களே, அது ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க பாருங்கள். திருப்பி அடிச்செல்லாம் ஆட மாட்டாங்க, ஏன்னா தெரிஞ்சு போச்சு அடித்தா மக்கள் திருப்பி அடிப்பாங்கன்னு பிரஜின்ட்ட சொல்லி தான் உள்ளே அமுச்சு விட்ருப்பாங்க. என்னென்ன சொல்லுமோ எல்லாத்தையும் சொல்லி அமுச்சு விட்ருப்பாங்க. பிரஜினோட கேம் மாறும், எனக்கு தெரியும், கண்டிப்பாக மாறும். ஓகேவா? ஸோ வேறு அதாவது இவங்க நல்லவங்க, இவங்களை நல்லவங்கள மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க அடுத்த வாரம். அண்ட் இது பிரஜின் வந்துட்டார், போயிட்டு இப்போ ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுது அச்சூட்ட போகணும் அச்சூட்ட போகணும், விட்டுருங்க காரில் ஏற்றி விடுங்க சார், வீட்டில் போய் இறக்கி விட்டுட்டோம், அவங்க தான் போகிறேன்றாங்களே, விட வேண்டியதானே. ஏன்னா எனக்கு சீரியஸாகவே அந்த மாதிரி சாவு வீட்டில் அழுகிற மாதிரி அழுதுச்சு. தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது தூக்கிட்டு போகும்போது அழுகிற மாதிரி ஐயோ போகாத போகாத போ ஓ ஓ ஓ ஓ ஓ புரியல.
போனாலும் வீட்டுக்கு தானே போகிறாரு. நாடகம் மக்களை கம்ப்ளீட் நாடகம். நான் விமர்சனம் சொல்லவே விரும்பலை. 100% நடிப்பு. சூப்பரான ஆக்ட்ரஸ் சாண்ட்ரா. நான் சீரியஸாக சொல்கிறேன், சரியான ஆக்ட்ரஸ். வெளியில் அனுப்பி விட்டுட்டு சீரியலில் சான்ஸ் கொடுங்க. 100 சீரியல் 1000 எபிசோட் நின்று ஓடும். ப்ராப்பர் வில்லி கேரக்டர் கொடுங்க, வச்சு செய்யும் அந்த அம்மா கேரக்டரை. அவங்க நடிப்பு திறமை, அவங்க ஒரு டாக்டர் திவாகர் பிபிடி மாதிரி சாண்ட்ரா. அவருக்கு இதெல்லாம் தெரியல. அவங்க நடிப்பு திறமையை காட்டுறாங்க மக்களே, நமக்கு காட்டலை. டேரக்ட் நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்களோட டீலிங் ஃபுல்லாக வெளியில் இருக்கிற டேரக்டர்ஸோட என் நடிப்பை பாருங்க அப்படின்னு. இந்த அம்மா ஓன்னு ஒப்பாரி வைக்க அப்புறம் பிரச்சனை வந்துட்டார் உள்ளுக்குள்ளே. போய் பிரச்சனை கட்டி பிடிச்சிட்டு சுச்சு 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 சுச்சுன்னு அழுகிட்டு அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அதை ஒரு நடிப்பை ஆரம்பித்தா சாண்ட்ரா முடிச்சுட்டு தான் நிறுத்துவாங்க. நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம் இல்லையா? அதோட எக்ஸ்ட்ரீம் போய் முடிச்சிட்டாங்க. தண்ணி தெளிச்சோட எழுதிருக்கிற ட்ராமா போட்டு பெருசாக யாரும் பக்கத்தில் வரலைங்க. சபரி எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. இந்த நிமிஷம் சொல்கிறேன், நான் சபரிக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். போய் என்ன அடி வேணாலும் வாங்கிட்டு போட்டோம். அவன் போய் சும்மா போய் போய் அவங்க பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கான். எனக்கு புரியலை. இப்போ அவங்களோட இருந்துக்கப்ப அப்படிங்கிற மாதிரி இருந்தது சீரியஸாக. ஏன்னா அந்த அம்மா ட்ராமா போடுறதுன்னு எல்லாருக்கும் தெரியுதுங்க. யாரும் ஒன்றும் பெருசாக பக்கத்தில் போய்க்கல. ஏன்னா இவங்க பண்ண ரோஷம் இருக்கிறவன் போக மாட்டான். நீ மயங்கி என்னவோ பண்ண, எனக்கு என்ன, நீ என்னை எவ்வளோ அசிங்கமாக பேச உன்ட்ட எதுக்கு போகணுன்றது தான். போகணுன்ற ஆட்டிடியூட்ல இருந்தவங்கள தான் எனக்கு பிடிச்சிருந்தது. போய் சபரி மாதிரி போயிட்டு இப்போ அவ்வளோ டிப்ளமேசியில் தேவையே இல்லை லைஃபுக்கு. ஓகே, ஸோ சபரி போன வாரம் ஃபுல்லாக எனக்கு பிடிக்கலைங்க. போய் காலில் விழுகாத குறையாக பண்ணிகிட்டு இருந்தான் அவன் தண்டம். இப்போ எஃப்ஜேக்கும் வியானுக்கும் ஒரு கன்றாயான கிரிஞ்சு ஒன்று போச்சு. அப்புறம் கெமி வெளியில் வந்தாங்க. அவரோட கண்ணாடியை சந்தடி சாக்கில் சுட்டுட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லா பேசிட்டு திவ்யாட்ட சொன்னாங்க, நீ வந்து சொல்கிறத பொய்லாம் சொல்கிற உண்மையை சொல்ல எக்ஸாம்பிள் சொல்லுங்க. அவன் திவ்யா திருந்தாதுங்க, அது ஒரு தண்டம். அப்புறம் போயிட்டாங்க, கெமி கிளம்பி போயிட்டாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே போனால் அரோராவுக்கும் கமருதீனுக்கும் ஒரு அழகான ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அரோரா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவன் மறுபடியும் போய் பார்வதியோட உட்காந்துக்கிட்டு இருந்தான் இன்னைக்கு ஷோவில். அரோரா சொல்கிறாங்க, நீ அவரோடய போய் இருந்துரு, இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வைக்காத, எனக்கு பிடிக்கல அப்படின்னா. அவன் இல்லை இல்லை பார்வதி நல்ல பொண்ணு தான், தப்புக்கு சாரி கேட்டால பேசலாம், நீ போய் பேசுகிறா நான் ஏன் பேசணும் அப்படின்றாங்க அரோரா. ஒரு ஆபாச குறியீடு என்னை ஒன்று சொல்கிறாங்க, உன்னையும் அப்படி தான் பேட் டச்சுன்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணாங்க. நான் எவ்வளவோ போய் அன்றைக்கி உட்காந்து நான் மனசை விட்டு பேசுகிறேன், அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட எனக்கு எம்பத்தியே வரலன்னு சொல்லியிருக்காங்க. நான் எதுக்குடா அவங்கள்ட்ட பேசணும், எனக்கு அவங்க தேவையில்லை, நீ போயிட்டு என்கிட்ட வராத அப்படின்ற மாதிரி அழகாக அரோரா சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அரோரா. நான் சொல்கிறேன், கமருதீன் போகாட்டி நீங்கள் இனிமேல் கமருதீன் கூட போய் உட்காராமல் இருந்தால் நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்து. அவங்க போய் கமருதீன் கூட உட்காராமல் மற்றவங்களோட போய் உட்காந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. ஏன்னா கமருதீனுக்கு அறிவுங்கிறதே இல்லை. இந்த மூளை கீழே விழுந்து எடுத்து கொடுக்குன்ற மாதிரி ஒன்று சொல்லுவாங்களா, நம்ம கமருதீனுக்கு தான் எடுத்து கொடுக்கணும் ஆக்சுவலாக, மூளை இல்லாத மனுஷன். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம திவ்யா மேடம் உட்காந்து பிரஜின் சாருக்கு அட்வைஸ், அண்ணா நம்ம நல்லா தான் விளையாடுறோம், நம்ம நல்லா விளையாடல சொல்லவே இல்லை, பூண்டுலாம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டாரா மக்களே, நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்ணலை.
எது ஒரு கெஸ்ட் வரும்போது பூண்டை உரிச்சு வீடு ஃபுல்லாக போடுறது ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னீங்களா விஜய் சார்? ஆச்சரியமாகவே இல்லை சார். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டு கிடக்குறீங்க கருமாந்திரம். அதனால் அதெல்லாம் சூப்பர் கேமா, வார்த்தையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போதுமா, மற்றபடி இவங்க 3 பேர் சூப்பராக ஆடுறாங்கன்னு விஜய் சொல்லிட்டாராம். தேவைதான் தேவைதான். ஏன்னா அவர் பண்ண கேவலமான ரோஸ்ட்டுக்கும் அவர் கொடுத்த கன்றாவியான ஹிண்ட்டுக்கும் இவங்க என்ன திருந்தவா போகிறாங்க? இப்போ எப்படின்னா விஜய் சாருக்கே அன்பு கேங் இலக்காரமாக போயிடுச்சு. இந்த கேங்கை லைட்டாக திட்டி லைட்டாக பேம்பர் பண்ணி அப்படி எடுத்துகிட்டு போகிறாரு. இவங்க மற்றவங்கள்ட்ட பேச்சே இல்லை. ஏன் அவங்க நல்ல இதானே பண்ணாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக விக்ரம் மார்க் ஒன்றும் பெருசாக பண்ணல, நீட்டாக மாற்றிக்கிட்டாரு. எஃப்ஜே அழகாக கேப்டன் டீட் பண்ணார். அவளுக்குலாம் ஒரு வாரத்தை நல்லா இருந்தது எஃப்ஜே. ஏன் ஒரு 10 நிமிஷம் நிற்க வச்சு பாராட்டுங்க, நல்லது கேளுங்க 4 பேர்கிட்ட. ஓ, இவங்களை திட்டணும், இவங்களை பேம்பர் பண்ணணும், இவங்களை திட்டணும், இவங்களை பேம்பர் பண்ணணும். Vijay sir very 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 bad. எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க அவர் பண்ணது. நல்லது பண்ண யாரையும் பாராட்டக்கூடாது அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் முடிவோட எல்லாருக்கும் அடிக்கடி குத்தும்போது சும்மா இருக்காரு. எனக்கு புரியல சீரியஸாக. இவங்க 4 பேர் தான் கேம் விளையாடுறாங்க மாதிரி அவரே ஷோ ஆஃப் பண்ணுறாரு. அதெல்லாம் பார்க்க நல்லாவே இல்லைங்க எனக்கு. விஜய் ஸ்கைப்பாவே மாறுற மாதிரி தான். சாண்ட்ரா ஓகேவா, சாண்ட்ரா ஓகேவான்னு 10 தடவை வேறு அந்த அம்மா ஒரு மயக்கம் போட்டு ட்ராமா போட்டு போயிட்டு வந்துச்சுல்ல. சொல்கிறாரு, நீங்கள் ஸ்ட்ராங்காக தெரியல, ஸ்ட்ராங்காக வீக்கானே தெரில, ஸ்ட்ராங்காகவே இருங்க, அதாவது இன்னும் கொஞ்சம் கெட்ட வார்த்தை பேசுங்கன்னு சொல்லித்தராரு போல் இருக்கு. ஒரு வார்னிங் ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போவாரா பிக் பாஸ்? அப்படி பேசக்கூடாது, டிஸ்கஸ் பண்ணி விளையாடக்கூடாதுன்னு பரவாயில்ல விளையாடுங்கன்னு ஏற்றி விட்டுட்டு போகிறாரு. மக்களே, இந்த சீசன் பர்டிகுலர்லி விஜய் அவர் ஃப்ரெண்ட்ஸை உள்ளே விட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு சார்பாக விளையாடுற மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ எனக்கு இந்த சீசனில் உடன்பாடே இல்லை. பார்க்கலாம், நான் ஜஸ்ட் ரிவ்யூ பண்ணுறேன், போகிறத சொல்கிறேன். பட் இதில் நம்ம எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்க வேண்டாம். நம்மளோட வீடியோ பார்க்குற ஒரு 3-4 பேருக்கு நான் சொல்லிக்கொள்வது இதுதான், எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. ஏன்னா இது நார்மல் ஷோ மாதிரி போகலை, வேறு மாதிரி போயிட்டுருக்கு. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வேறு எந்த அப்டேட்டும் வந்த மாதிரி தெரில, சோஷியல் மீடியாலையும் நானும் எதுவும் பார்க்கல. எப்படி போகுதுன்னு பார்ப்போம். Thank you so much. நல்ல ஒரு கண்டஸ்டண்ட்டை எவிக் பண்ணி அனுப்பிச்சிட்டு நாத்தம் பிடிச்ச கண்டஸ்டண்ட்டை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன நாரப்போகுதுன்னு அடுத்த வாரம் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.